ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மே மந்த் ஸ்டார்ட் ஆயாச்சு. நம்ம ஃபேமஸ் அக்னி நட்சத்திரம் ஆர் கத்திரி வெயில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நல்லா தண்ணீர், இளநீர் எல்லாம் குடிங்க. வாட்டர் கண்டென்ட் இருக்கிற ஃப்ரூட்ஸ் லைக் வாட்டர்மெலன், நொங்குலாம் சாப்பிட்டு கீப் your self hydrated. முடிஞ்ச அளவுக்கு peak sun time, that is பன்னெண்டு மணி மத்தியானம் டு நாலு மணி ஈவினிங் வீட்டில் ஆர் நிழல்ல இருக்க ட்ரை பண்ணுங்க. சரி, இன்னைக்கு குறள் படிக்க ரெடியா? இன்னைக்கு நம்ம பொருட்பால்லேருந்து ஒரு குறள் தான் பார்க்க போறோம். Ennithunika Karumam Thunindhapin Ennuvam Enpadhu Izhukku. இதன் பொருள், நம்ம என்ன ஒரு செயல் செய்வதா இருந்தாலும் ஒண்ணுக்கு நூறு முறை யோசிச்சு தான் அதை செயல்படுத்த வேண்டும். ஷார்ட்டா சொல்லணும்னா think and then dare to do the deed. Start பண்ணிட்டு பார்த்துக்கலாம்னு பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிச்சு கஷ்டப்படுறது ரொம்ப தப்பு. ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம எண்ட் கோல் மைண்ட்ல இருக்கணும் அண்ட் அதை எப்படி அச்சீவ் பண்ண போறோம்னு யோசிச்சு வைக்கணும். இதுக்கு நம்ம டெய்லி லைஃப்லேருந்தே ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம டெய்லி பண்ற ஒரு விஷயம் குக்கிங். என்ன குக் பண்ண போறோம்னு முன்னாடியே யோசிச்சு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடியா வச்சு தான் நம்ம குக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம், கரெக்டா? இப்போ நம்ம ஒரு சின்ன பொரியல் பண்றோம்னா கூட ஃபர்ஸ்ட் வெங்காயம், பொரியல், அதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தான் கேஸே ஆன் பண்ணுவோம். கேஸ் ஆன் பண்ணி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் தாளிச்ச அப்புறம் பொரியலுக்கான வெஜிடபிள் இன்னும் கட் பண்ணலைன்னா மொத்தமாக கருகிடும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பட் நம்ம லைஃப்ல எல்லாத்துக்குமே இது அப்ளிகபிள். சரி, உங்களுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு எக்ஸாம் வருதுன்னே வச்சுப்போம். இப்போலேருந்தே எண்ட் கோல் மைண்ட்ல வச்சு டைம் டேபிள்லாம் போட்டு எந்த டேட்ல எவ்வளோ சிலபஸ் கவர் பண்ணணும்னு பிளான் போட்டு ப்ரிப்பேர் பண்ணா சக்ஸஸை தடுக்கவா முடியும்? ஸோ என்ன நம்ம லைஃப்ல ஸ்டார்ட் பண்ணாலும் வடிவேலு சார் சொல்ற மாதிரி
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க. அதை எப்படி தடுக்கிறீங்கிற மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ரெடி. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
இல்லாட்டி சுருதி அவர் மண்டையில போடுற மாதிரி நம்மளுக்கும் கன்ஃபியூஷன்ஸ் தான் வரும். ஸோ இன்றைய குறள், Ennithunika Karumam Thunindhapin Ennuvam Enpadhu Izhukku. இன்னொரு குறளோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, spread peace and tata.